அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களோட வாழ்க்கையில் என்னென்னலாம் மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம டேரோ வச்சு தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து ஒவ்வொரு ராசிக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சொல்ல போகிறோம். அதே போல் இது வந்து முழுமையான பலன், அதாவது இந்த ஒரு வருடம் முழுவதும் நடக்கக்கூடிய எல்லாமே சொல்கிற அளவுக்கு நம்ம போட்டோம்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு வீடியோ முடியறக்கே ஒரு பத்து டு இருபது மணி நேரம் மேலே டைம் ஆகிடும். அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சேம் டைம் உங்களுக்கு இன்டெப்த்தாக வேணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து டேரோ பார்த்து உங்களுக்கு நான் பலன் கொடுக்குறேன் ஒவ்வொரு ராசிக்கு தகுந்த போல. நான் இப்போ கொடுக்குறது ஜென்ரல் ரீடிங் தான். ஜென்ரல் ரீடிங்கை பற்றி ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு தெரியும், புதுசாக வந்தவங்களுக்காக சொல்கிறேன். Tarot Reading ஒரு விஷயம் சொன்னால் அது அப்படியே நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவாக சொன்னோம்னா ஐயோ எனக்கு நெகட்டிவாக வந்துருச்சு அதனால ப்ராப்ளம் வருமே அப்படின்னு பயப்பட வேண்டாம். டேரோ ரீடிங்கை பொறுத்தளவுக்கு இப்போ நீங்கள் எந்த மனநிலையில் இருக்கிறீங்களோ அதற்கு தகுந்த பலன் தான் உங்களுக்கு கொடுக்கும். ஒரு விஷயம் உங்களுக்கு நெகட்டிவாக வந்துச்சுன்னா நீங்கள் கவலையப்பட வேண்டாம். இப்போ நீங்கள் அது போல் நெகட்டிவான ஒரு மனநிலையில் இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் உங்கள் மனநிலையை மாற்றும் போது உங்கள் வாழ்க்கையும் மாறும், அதே போல் டேரோ ரீடிங்கும் மாறும். அதனால நீங்கள் அதை பற்றி எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். நெகட்டிவாக வந்துச்சுன்னா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்கள் மனநிலைக்கான பிரதிபலிப்பு தான் அப்படி போல வந்திருக்குன்ட்டு. ஸோ அதை பெருசாக தலையில போட்டு எது குழப்பத்தை உண்டு பண்ணிக்காதீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் மேஷராசி. மேஷராசிக்கான கார்டு என்ன கார்டு வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா தி மூன். இந்த வருஷம் உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க தெரியுமா, சூரியனை பார்த்து நாய் குலைச்சிச்சு அப்படின்னா நாய்க்கு தான் கேடு, நம்ம சூரியன் மாதிரி அமைதியாக இருக்கணும் அப்படின்ட்டு. நீங்கள் அப்படிதான் இருந்தாலுமே உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை பற்றி எவ்வளவு தப்பாக சொன்னாலோ இல்லை என்னதான் குறை சொன்னாலோ நீங்கள் அதை காதில் வாங்கிக்கவே கூடாது. Because நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறத விட நம்ம ஒரு தப்பு செஞ்சால் அதை வந்து பெருசாக சொல்லுவாங்க. நல்லது செய்யும்போது அதை வந்து ஒரு கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா அடுத்தவங்க பேச்சை கேட்காம இருந்தால் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வருஷமா அமைய ஆரம்பிக்கும். நீங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது சொல்ல மாட்டாங்க, உங்களை கெடுக்க தான் நினைப்பாங்க. அதனால நீங்கள் என்ன பண்றீங்கன்னா அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு கேட்டு கேட்டு, அதாவது உங்களை சுற்றி இருக்கிறவங்களா சொல்றதை கேட்டு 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 நீங்க ரொம்ப மன வேதனையில வலியில இருக்கிறீங்க. அதனால அதைவே வந்து பாத்தீங்கன்னா அதிகரிச்சுட்டு போகாதீங்க. நீங்க உங்களுக்கு தோன்றதை நீங்க செய்ய ஆரம்பிக்கணும், முதல் விஷயம். செகண்ட், அவங்க சொல்றதை காதிலே வாங்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எமோஷனலா இப்போ அஃபெக்ட் ஆகிருக்கீங்க மனதளவில். அதாவது வெளியிருந்து பாக்குறவங்க வந்து பாத்தீங்கன்னா உனக்கு என்னடா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்க தெரிவிங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எமோஷனல் அடிக்டா இருக்கீங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ளவங்களை தள்ளி வைக்கிறது நல்லது. தள்ளி வைக்க முடியாட்டி அவங்க சொல்றத காதுல வாங்காம நீங்க பாட்டிக்கு உங்களோட வேலையை சரியா பண்ணா போதும், உங்களுக்கு இது நல்ல வருடமா மாற ஆரம்பிக்கும். மறந்துடாதீங்க, எமோஷனலுக்கு ரொம்ப அடிக்ட் ஆக வேண்டாம், கேர்ஃபுல்லா. அடுத்து நம்ம பார்க்க போறது யாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கான கார்டு என்ன அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி கார்டு வந்து பாத்தீங்கன்னா நைட் ஆஃப் பென்டக்கல்ஸ். நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்கள் ஒரு ஐடியா பண்ணியிருப்பீங்க, நான் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணால் நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவேன், இல்லை இந்த வேலைக்கு போனால் என் வாழ்க்கை நல்லா இருக்கும், நான் இந்த முடிவு எடுத்தால் என் வாழ்க்கை நல்லா இருக்கும், நான் இதை செஞ்சால் என் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்குள்ளார ஒரு ஐடியா இருக்கும். இது நம்ம பண்ணலாமா வேண்டாமா, இது பண்ணால் நல்லா இருக்குமா நல்லா இல்லையா அப்படிங்கிற மாதிரி முடிவு இருக்கும். உங்களுக்கு ஒரு ஐடியா தோணுமே, நம்ம வாழ்க்கையில் இந்த லெவல் நம்ம வந்தால் நம்ம நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் உங்கள் மைண்டில் ஓடும். உங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எதையுமே செய்யாமல் அமைதியாக இருக்கிறது தான். நீங்கள் வந்து ஒரு விஷயம் செஞ்சால் நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தோணினாலுமே அதை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது தான் உங்களோட பிரச்சனை. உங்ககிட்ட பணம் இல்லை, நான் கஷ்டத்தில் இருக்கேன், அதனால தான் இப்போ பண்ண முடியல, நானும் பண்ணுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், ஆனால் என்னால் முடியல அப்படின்னு காரணங்கள் மட்டும்தான் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இறங்கி போராட மாட்டேங்கிறீங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு இன்னொருத்தவங்க வந்து அட்வைஸ் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. என்ன பண்ணால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற வே முதல் கொண்டு உங்களுக்கு நல்லாவே தெரியுது. நீங்கள் இறங்கி செய்யாமல் இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கான ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. அதே போல் நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண லேட் பண்ண உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தங்க தட்டிட்டு போயிடுவாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் இது பண்ணால் நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு. இல்லை நம்ம கொஞ்சம் டைம் வரட்டும், கொஞ்சம் கையில் பணம் வரட்டும், அதுக்கான நேரங்காலம் வரட்டும் அப்படின்னு நீங்கள் காத்துட்டு இருக்கும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வேற ஒருத்தவங்க தட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருப்பீங்க, அந்த கண்டுபிடிச்சது கடைசியில் உங்களுக்கு பலன் இல்லாமல் போயிடும். அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. Because உங்களோட நிதானம், உங்களோட அமைதி வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கல. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக இருக்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கிறீங்களோ, அந்த பொறுமை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான பலன் கொடுக்காமல் உங்கள் கை விட்டே போக ஆரம்பிக்குது. எல்லாத்துக்கும் காரணம் தேடாதீங்க, எல்லாத்துக்கும் ரீசன் தேடாதீங்க. என்கிட்ட அது இல்லை, என்கிட்ட இது இல்லை, எனக்கு அதாவது உங்களுக்கு தெரியும் இது பண்ணால் வரும்னு, அது பண்ணுற அளவுக்கு உங்ககிட்ட சோர்ஸ் இல்லை அப்படின்னு நினச்சி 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 நீங்கள் உங்ககிட்ட இருக்கிறத விட்டுட்டு இருக்கிறீங்க. நீங்கள் யோசிக்கிற விஷயம் யாரோ ஒருத்தர் செஞ்சு முடிச்சிருவாங்க, உங்களுக்கு கையை விட்டு அது போக ஆரம்பிக்கும். வாழ்க்கையிலையும் கவனமாயிருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிதுனம். அவங்களுக்கு வந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஆ கப்ஸ். த்ரீ ஆ கப்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செலிப்ரேஷன் கார்டு. நீங்கள் உங்களுக்கு மிதுனத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செலிப்ரேஷன் லைஃப், அந்த லைஃப் தான் இனிமேல் நீங்கள் வாழ போகிறீங்க. ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த வருடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வருடமாகவே இருக்குது. நீங்கள் அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே யோசிக்க வேணாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸும் கூட நல்லா செலவு பண்ணுங்க. உங்களோட ஒரு வாழ்க்கை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ளே இல்லாமல் அதை வந்து ப்ராடாக மாற்ற ஆரம்பிங்க. நல்லா ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறது, ஜாலியாக இருக்கிறது அப்படின்னு எல்லா விதத்துலையும் எல்லாரோடையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக போகும்போது தான் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதனால அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் கா இந்த வருடம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு தேவையான நிறைய நல்ல விஷயங்களும் உங்களுக்கு இருக்கு. அதாவது பாஸ்ட்டை வச்சு நீங்கள் ப்ரெசண்ட்டை டிசைட் பண்ணாதீங்க. இந்த வருடம் உங்களுக்கு உண்மையிலேயே நல்லாவே இருக்கும். ஆனால் அதை நீங்கள் எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. அதாவது நான் நம்மளே சூஸ் பண்ணுறதா இருக்குல்லையே, நம்மளோட வாழ்க்கையில் நல்லது எது கெட்டது எது நமக்கே தெரியுது. நம்ம கெட்டதே சூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சொல்லுவோம் எனக்கு தெரியாதா கெட்டது எது இது நல்லதுன்ட்டு. ஆனால் நீங்கள் சூஸ் பண்ணுறது கெட்டதாக சூஸ் பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் உங்களோட விஷயம் மாற்றுங்க. கெட்டதை எடுக்கிற போல நல்லதை எடுத்து பாருங்க. உங்களுக்கு எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, என் வாழ்க்கையில் சோகமாக இருக்குது, எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய நீங்கள் உங்கள் பார்வை கொஞ்சம் திருப்பி பாருங்க. உங்ககிட்ட எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையான அத்தனையுமே உங்ககிட்ட தான் இருக்குது. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களுக்கு கரெக்டாகவே கிடச்சிருக்கு. உங்களோட தேவைகள் தகுந்தாற் போல் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதனால் இல்லாத விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட இருக்கிற விஷயத்த பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஃபேமிலி, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. சந்தோஷமாக வாழ பாருங்க. கிடைத்த வாழ்க்கையை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது கடகம். கடகராசிக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேரியட் கார்டு வந்திருக்கு. இந்த வருடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு குழப்பத்தில் நீங்கள் இருப்பீங்க.
இது பண்ணலாமா, இது வேண்டாமா, இது செஞ்சால் எனக்கு நல்லது நடக்குமா, எனக்கு நடக்காதா அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் ஒரு கன்ஃபியூஸில் தான் இந்த வருஷமே உங்களுக்கு இருக்குமே. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்த அடையிறதுக்கும் கூட உங்களோட குழப்பங்கள் தான் உங்களை தடுக்கும். ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கலாம், தப்பே கிடையாது. அதுக்குன்னு நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த விஷயத்தையே செய்யாமல் விட்டுருவோம். இதுதான் இப்போ உங்களோட நிலைமையாகவும் இருக்குது. நூறு சதவீதம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான குழப்பத்தில் இருக்கீங்களே. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு விஷயம் பண்ணால் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிறது ஓரளவுக்கு யோசிங்க, ரொம்ப வேண்டாம். அதை மீறி நீங்கள் செய்யும்போது மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்குமே. ரொம்ப யோசிச்சிங்கன்னா செய்யாமே விட்டுருவீங்க. அண்ட் ஒன் மோர் திங், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேலஸ்லாம் வந்திருக்கு. தட்ஸ் மீன் உங்க லைஃப்ல வந்து நல்ல க்ரோத்தும் இருக்கு. நல்ல வாழ்க்கையில முன்னேற்றம், க்ரோத் எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் காத்தப்படுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எமோஷனல் இம்பா இம்பேலன்ஸும் இருக்கு. அதாவது கொஞ்சம் அழுக, சோகம், இந்த மாதிரி விரக்தி, இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த வருடம் உங்களுக்கு நடக்கும். உங்களோட கன்ஃபியூஸை மாற்றுங்க, முடிவுகளை எடுங்க. முடிவுகளை எடுக்காமல் ரொம்ப யோசிக்க வேண்டாம். அந்த யோசிக்கிறது அந்த மனக்குழப்பத்திலேயே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த லெவல் போக மாட்டீங்க, அந்த கன்ஃபியூஸ்லேயே இருப்பீங்க. அதை மீறி முடிவுகள் எடுக்கும்போது வெற்றிக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு, முன்னேற்றம் கிடைக்கும். கொஞ்சம் மனவேதனை, மனவலி இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் அனுபவிக்க வேண்டியது இருக்கு. அதை நீங்கள் ஓவர் கம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வாழ்க்கை கரடு முரடான ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லணும் இல்லைங்களா? அது மாதிரி நீங்கள் அதை கிராஸ் பண்ணி தான் வந்தாகணுமே. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போறது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்மத்துக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஆஃப் வான்ஸ் வந்து இருக்கு. இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப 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 ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நிறைய ஹார்ட் ஒர்க். ஸோ உங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமே கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நிறையவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனால் ஒரு அந்த கஷ்டமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு அலைன்மெண்ட்டாக இருக்கிறது இல்லை. ஒரு ஒரு விஷயம் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை உங்களோட ஃபோக்கஸிங் இருக்குது. சொல்லப்போனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் முழுமையான கவனம் செலுத்தும் போது வெற்றி கிடைக்கும். பல விஷயங்களை பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கிடைக்கிறது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. அதே போல் கொஞ்சம் இந்த வருடம் நீங்கள் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். முழு உழைப்பையும் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க. ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழு உழைப்பை நான் போடாட்டி அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒன்று பண்ணும்போது அதில் மட்டும் முழு உழைப்பு போட்டிங்கன்னா வெற்றி கிடைக்கும். ஒரே நேரத்தில் நாலு வண்டி நம்மளால் ஓட்ட முடியாது, அதை மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் நாலு வேலைகள் நீங்கள் பண்ணுற அப்படின்னு ரொம்ப ஹார்ட் ஒர்க் எடுக்கும்போது எதுலேயுமே முழுமையான ஃபோக்கஸ் உங்களுக்கு கிடைக்காது. அதன் காரணமாக உங்களுக்கு நாலுலேயுமே ஃபெயிலியர் வரும். ஸோ நீங்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல நேரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த வருஷம் கொஞ்சம் கஷ்டங்கள் நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும். அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றை செஞ்சாலும் உருப்படியாக பண்ணுங்க, வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யோசிச்சு பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயம். யோசிச்சு முடிவெடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்ககிட்ட அட்வைஸ் கேளுங்க. உங்களோட கொஞ்சம் வயசுல பெரியவங்ககிட்ட அட்வைஸ் கேளுங்க, அவங்க சொல்கிறத கேளுங்க. அவங்க நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க சொல்கிறத கேட்க ஆரம்பிங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுறேன் ஹார்ட் ஒர்க் போடுறேன்னு உடலை வருத்திக்காது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னி. உங்களுக்கு வந்திருக்க கார்டு எதுன்னு கேட்டிங்கன்னா தி ஸ்டார் கார்டு. கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னே சொல்லிடலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷனல் பாண்டிங்கில் தான் இருக்கிறீங்க. எமோஷனல் பாண்டிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்கிறீங்க. இது பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, இல்லை நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருக்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல உங்களுக்கு தேவையானது முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. அதனால நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா முதல்ல எந்த ஒரு காரியம் செய்கிறதுக்கு முன்னாடியுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களை வணங்க ஆரம்பித்து அவங்க கிட்ட உங்களோட முழுமையாக அவங்கள ஒப்படைச்சு அவங்கள வள நல்லா வணங்கிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி நிச்சயமாகும். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அதுதான் தி பர்ஃபெக்ட் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அதோட பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எல்லாமே நல்லதாக அமைய போகக்கூடிய ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்ருக்கும். அந்த டபுள் மைண்டடாக இருக்கிறத மட்டும் ஸ்டாப் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையானதில் முழுமையான கவனம் செலுத்தினா வெற்றி நிச்சயம். அதே போல் இப்போதைக்கு உங்களுக்கு தேவை அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னோர்களோட ஆசீர்வாதம் மட்டும்தான். அதனால குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, முன்னோர்களை வணங்குறது, உங்கள் அம்மா அப்பா காலில் விழுந்து வணங்குறது, அவங்க கிட்ட அட்வைஸ் கேட்கறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம். இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல வருடமாகவே மாறும். ஆனால் நான் சொன்ன இந்த முன்னோர்கள் வழிபாடை மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையுமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது துலாம். சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதுமே நடக்காது, நான் முடிச்சா என் முயலுக்கு மூணு காலு, நான்லாம் கடல் கிட்ட போனால் கடலே உள்ள போயிடும், மழையில நனையணும்னு ஆசையை போனால் மழையே நின்று போயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கிறீங்க. கடவுளே வந்து இந்தாடா நீ கேட்ட எல்லாமே வச்சுக்கோ, உன் சந்தோஷம் இதுதான் அப்படின்னு கொடுத்தாங்க கூட அதுலேயும் வந்து இல்லை எனக்கு நடக்காது, எனக்கு கிடைக்காது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கிறவங்க தான் நீங்கள். ஸோ அந்த மனநிலையை நீங்கள் மாற்றினாவே போதுமானதாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு தேவையான எல்லாமே உங்ககிட்ட இருந்தும் என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்ற மனநிலையில இருக்கிறனால நீங்க எதையுமே அடைய முடியாது. நீங்க விரும்பின எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. அப்படியே கண்ணை திறந்து பாருங்க, உங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்கு. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நம்மளை விடவே தாழ்ந்தவங்க இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. உங்களை நீங்களே தாழ்த்திக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு ஒண்ணுமே நல்லது நடக்காது, அவ்வளவுதான். யார் சொன்னா இருக்கிறதுலே என் வாழ்க்கை தான் ரொம்ப ரொம்ப மோசமான வாழ்க்கை, என்ன மாதிரி ஒரு வாழ்க்கை எதுவுமே இல்லை அப்படின்னு உங்களை நீங்களே நெகட்டிவாக நினச்சிட்டு இருக்கீங்க. உங்களை நீங்கள் வந்து எங்களுக்குலாம் ஒரு நல்லதே நடக்காதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கேட்டகரியில தான் நீங்கள் இருக்கீங்க. சொல்ல போனால் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்குது, நல்ல நிலையில தான் நீங்கள் இருக்கிறீங்க. உங்களை விட மோசமானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் அதை நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. சின்ன சின்ன தோல்விகளை ரொம்ப பெருசாக எதிர் நினைக்கிறீங்க. ஐயோ எனக்கு இப்படி நடந்துருச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப பெருசாக பார்த்து பெருசாக பார்த்து பெருசாக பார்த்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் தவற விட்டுட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் கண்ணை திறந்து எவ்வளவு நல்ல விஷயம் உங்ககிட்ட இருக்கு, எவ்வளவு காத்துட்டு இருக்கு. ஒரு விஷயம் உங்களை விட்டு போச்சா அதை விட பத்து மடங்கு உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இந்த கிடைக்கிறதுக்கு த வாங்குறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தாவே போதும். அதை விட்டுட்டு என்னை விட்டு போயிருச்சு போயிருச்சுன்னு சோகத்திலே இருந்தீங்கன்னா எதுவுமே கிடைக்காது. முதல்ல உங்களோட மனநிலையை மாற்றுங்க. எனக்கு எதுவுமே கிடைக்காது, எனக்கு எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மனநிலையை மட்டும் நீங்கள் மாற்றிட்டீங்கனாவே உங்களுக்கு எல்லாமே நல்லதாக. All the best. இப்போ நம்ம பார்க்க போகிறது விருச்சிகம். விருச்சிகத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏஸ் ஆஃப் வான்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு.
விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு உங்கள் மனதில் ஏதாவது ஒரு ஐடியா இருக்குது, நான் இதை பண்ணால் என் வாழ்க்கையில் ஜெயிப்பேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் அதை பண்ணிங்கன்னா நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். ஆனால் நீங்கள் இப்போ எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், அவசரப்படாதீங்க. அவசர ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு அவசரப்படுறீங்களோ அந்த அளவுக்கு அது உங்களுக்கு பிரச்சனையில தான் முடியும். ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி யோசிங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த வருடம் வெற்றிகரமானதாக மாறும். ஆனால் அவசரப்பட்டு அதை கெடுத்துக்காது. கைக்கு வர வேண்டியதை நம்மளே அதை கெடுத்துக்கூடாது. அந்த தாலி உடைச்ச கதை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடியதை நீங்களே கெடுத்துறாதீங்க. கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு நீங்க பண்ணீங்கன்னா நீங்க ஆசைப்பட்டது கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப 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 நல்ல வருஷமாவே இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. நீங்க எதையும் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு பண்ணீங்கன்னா வெற்றி உங்களுக்கு நிச்சயம். அவசரம் மட்டும் பற்றாதீங்க. நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டா உங்களுக்கு இந்த வருஷம் அமையுது. இப்போ நம்ம பார்க்க போறது தனுசு. தனுசுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசுக்காரங்களுக்கு எப்படி நம்ம பார்க்கலாம். Page of pentacles. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய பணம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஆண்டாவே உங்களுக்கு அமையுது. உங்களோட மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்கவே கொஞ்சம் பணம் சம்பந்தமான விஷயங்கள் தான் உங்களுக்கு இருக்குமே. அந்த பணத்தை அடையக்கூடிய தகுதிகளும் உங்களுக்கு இருக்கு. ஆனா யாராவது உங்க கையில பணமா கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பணத்தை ஊதாரித்தனமாக செலவு செஞ்சு வேஸ்ட் பண்ணிடுவீங்க. அதாவது நீங்களே கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா அந்த பணத்தோட வேல்யூ உங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு உங்களுக்கு அந்த பணத்தோட வேல்யூ தெரிய மாட்டேங்குது, அதான் பிரச்சனையே. உங்களுக்கு தேவை பணமா இருந்தாலுமே பணம் உங்க கையில வந்துச்சு அப்படின்னா அந்த பணத்தை எப்படி பெருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாமல் அந்த பணத்தை அழிக்க ஆரம்பிச்சிடும். நீங்க எக்காரணத்தை கொண்டும் ஃபினான்ஷியல் டிசிஷன் இந்த மாதிரி எதையுமே எடுத்துறாதீங்க. அது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயமா இருக்காது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு அதாவது நீங்க ஒரு குடும்ப தலைவனோ ஒரு தலைவியா இருக்கிறீங்க, உங்க குடும்பத்துல நீங்க தான் ஃபினான்ஷியல் டிசிஷன் எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இதனால குடும்பத்துல பிரச்சனைகள் நிறைய வர ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபினான்ஷியல் சம்பந்தமான எந்த ஒரு முடிவா இருந்தாலுமே இந்த வருடம் நீங்க எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா மாறப்போகுது. அதுல நீங்க ஒரு தெளிவான தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா நல்லதா இருக்கும். பணம் உங்களுக்கு தேவையா இருந்தாலும் உங்க கையில பணம் இருந்தால் அது பிரச்சனை தான். முடிஞ்ச அளவுக்கு உங்க பார்ட்னர் கிட்டயோ இல்லை உங்க பேரண்ட்ஸ் கிட்டயோ இந்த பணத்தை ஹேண்டில் பண்ண சொல்லுங்க. நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டாம். ஏன்னா உங்க கையில இந்த வருடம் பணம் நிற்காது, வீண் ஊதாரி செலவு பண்ணிடுவீங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது மகரம். Cup of ten. So இந்த வருஷம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு ஆண்டா உங்களுக்கு அமையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்பம், குழந்தை, குட்டி அப்படின்னு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு நிகழப்போகுது. ஆல்ரெடி உங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் இந்த வருடத்தை நீங்கள் குடும்பத்தோட செலவு பண்ணீங்கன்னா வருடம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் உங்களை பற்றியோ எல்லாமே உங்கள் தலையை நீங்களே எடுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்காது. அதாவது எதுவாக இருந்தாலுமே குடும்பத்தோட கலந்து யோசிச்சு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றிகரமானதாக இருக்கும். ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாவே அது மாறும். நீங்களா தனியா எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. ஃபேமிலியோட சேர்ந்து எடுக்கக்கூடியது உங்களுக்கு கை கொடுக்கும். குடும்பம் சப்போர்ட் தான் உங்களுக்கு தேவை. உங்களுக்கு தேவையானது யாருன்னா வெளியாளர் யாருமே இல்லை, உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க மனைவி, உங்க கணவன், இவங்களுடைய அரவணைப்பை மட்டும் உங்களுக்கு இருந்தாவே போதுமானதா இருக்கும். இந்த வருடம் உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்டதை அடையக்கூடிய மகிழ்ச்சியான ஆண்டா அமையும். நல்ல ஒரு சந்தோஷம். அதாவது குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க, இல்லாட்டி ஒரு குழந்தைங்க, சந்தோஷமாக ஆடக்கூடிய ஒரு குடும்பம், கணவன் மனைவி மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்கள் மகிழ்ச்சி இங்கே தான் இருக்குது. வெளியே போய் உங்கள் சந்தோஷத்தை தேடிட்டு இருக்காதீங்க. உங்களோட சந்தோஷம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் உங்கள் நேரத்தை செலவிட்டிங்கன்னா வெற்றி நிச்சயம். முடிவுகள் ஓனாக எடுக்க வேண்டாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கும்பம். கும்பராசிக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபைவ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஃபைவ் ஆஃப் வான்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் நீங்கள் வந்து நிறையா கஷ்டப்பட்டுருவீங்க. சொல்லப்போனால் அடுத்தவங்க வேலையை இழுத்து உங்கள் தலையில் போட்டு நீங்களே பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த வேலையை வந்து அவன் பண்ண அவன் சரியாக பண்ண மாட்டான், நான் தான் பண்ணி ஆகணும், எல்லாத்தையும் நான் தான் பண்ணணும், எல்லாமே நான் தான் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலையில் அடுத்தவங்க செய்யக்கூடிய வேலை முதற்கொண்டு வாங்கி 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 நீங்கள் உங்கள் தலையில் போடுவீங்க. இதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்காது. அதாவது நீங்கள் எவ்வளோ தான் அடுத்தவங்களுக்காக கஷ்டப்பட்டாலும் அந்த கடைசியில் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற பேர் தான் உங்களுக்கு கிடைக்குமே. அதனால் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டரு. அடுத்தவங்க சரியாக பண்ணுறாங்க பண்ணலை அப்படிங்கிறதுக்கு மூக்க நுழைச்சி நல்லது பண்ணுறேன் இல்லை அவங்க நல்லா பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரினா உங்களோட வேலையை மட்டும் நீங்கள் பார்த்தாவே போதும். அடுத்தவங்க தலையிடாதீங்க. அடுத்தவங்க செய்கிற வேலையை எடுத்து நீங்களும் செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பலன் இருக்கவே இருக்காது. அது பலக ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாகும், காம்படிஷன் அதிகமாகும், மன உளைச்சல், இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல நீங்க பாதிப்பீங்க. அதனால உங்க வேலையை மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா பெட்டரா உங்களுக்கு. நம்ம கடைசியா பார்க்க போறது மீனராசி. மீனத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிக்ஸ் ஆஃப் ஸ்வாடு வந்திருக்கு. சிக்ஸ் ஆஃப் ஸ்வாடு அப்படிங்கிறதும் நம்ம போன டைம் கும்பத்துக்கு பார்த்த மாதிரியே தான். அதாவது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வருஷம் வந்து எல்லாத்தையுமே இழுத்து போட்டு நீங்க பண்ணும்போது உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. செகண்டு, நீங்க கொஞ்சம் ஒரு செல்ஃபிஷான ஒரு பர்சனா இருக்கீங்க. எல்லாமே எனக்கு தான் வேணும், எல்லாமே நான் தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு செல்ஃபிஷ் மைண்டோட நீங்க இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆசைப்படுறது உங்களுக்கு கிடைக்காது. அதாவது ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த எக்ஸ்பெக்டேஷன் தான் உங்களுக்கு பிரச்சனையாக அமைய ஆரம்பிக்கும். ஓவராக எதிர்பார்க்கறது. அதே போல் ஒரு ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்காம எப்போ பாரு ஏதாவது ஒரு விஷயத்த யோசிச்சுட்டே இருக்கிறது. இமேஜினேஷன், இல்லை நான் அதை பண்ணிடுவேன், என்னால் அது முடியும், எனக்கு அவ்வளோ டேலண்ட் இருக்கு, என்னால் அது பண்ண முடியும்ட்டு ஒரு இமேஜினேஷன் வாழ்க்கையை நீங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக வாழக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கீங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இதுதான் ரியாலிட்டி அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டன்ட் ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் போட்ட ஹார்ட் ஒர்க்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் அது கிடைக்குமா அப்படிங்கிறத கேள்விக்குரிய. உங்களோட பிரச்சனை என்னன்னா ஓவர் எக்ஸ்பெக்டேஷன். நான் அது நடந்தா நான் அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன், அப்படி அது பண்ணுவேன், இது பண்ணுவேன் அப்படின்னு நான் இன்னைக்கு இது பண்ணிட்டேன், எனக்கு அது பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப இது பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷயம் அந்த அளவுக்கு இருக்காது. அக்செப்ட் பண்ணிக்கோங்க, இதுதான் ரியாலிட்டி அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். கொஞ்சம் செல்ஃபிஷாகவும் இருக்காதீங்க, ரொம்பவும் ஆசைப்படாதீங்க, இந்த ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ரிசல்ட் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். இந்த வருஷம் உங்களுக்கு வந்து ரியாலிட்டி நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதுதான் உண்மை, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு ஏற்றுக்கிட்டீங்கன்னா எல்லாமே நல்லதாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசி பலன் ஓரலாக தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நல்ல இன்டெப்த்தாக வேணும் அப்படின்னீங்கன்னா எனக்கு நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி போட்டு எனக்கு கமெண்ட் கொடுங்க. நான் கண்டிப்பாக அதை பற்றி இன்டெப்த்தான வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.